Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். ஆமென். இந்த ஜெபம் யார் செய்கிறார்னா இயேசு கிறிஸ்து. இது எந்த சூழ்நிலையில் எங்கே செய்யப்பட்டதுன்னா, அவர் கெத்செமனே தோட்டத்துக்கு தன்னுடைய சீசர்களோடு வர்றார். கெத்செமனே தோட்டத்தில் அதுலேயும் அந்த பன்னெண்டு பதினோரு சீசர்கள் வராங்க. இந்த கெத்செமனே தோட்டத்துக்கு வரும்போதெல்லாம் யூதாஸ் காரியோத்து கூட வரல. அவன் வந்து ஆண்டவரை காட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த குரூப்பில் போய் சொல்லி ஒரு ஆட் ஒரு கூட்ட அது குரூப்பை திரட்டிட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிட்டான். இப்போ அந்த பதினோரு சீசர்களோடு தான் கெத்செமனே தோட்டத்துக்கு வராரு. அங்கே ஒரு இடத்துல ஜெபம் பண்ணும் அளவும் இரு, இங்கே உட்காந்துருங்கன்னு சொல்லிட்டு மூன்று சீசர்கள் மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிறாரு. பேதுரு, யாக்கோபு, யோவான். அந்த மூன்று பேரை கூட்டிகிட்டு போய் தான் அவர் ஜெபிக்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு அவர் துக்கப்படவும் வியாகுலப்படவும் தொடங்கி அவர் வந்து மரணத்துக்கு ஏதுவான ஒரு தன்னுடைய என் ஆத்துமா மரணத்துக்கு மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டாடி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர், நீங்கள் இங்கே என்னோட கூட விழித்திருங்கள் என்று இதை சொல்லி அந்த மூணு சீசர்கிட்ட சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த கண்டினியூஷன் தான் இப்போ படிக்கிறோம். அது அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டாடி கொண்டாடி இருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் இதை சொல்லிட்டு தான் சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து இப்போ பிதாவிட்ட வேண்டாரு, என் பிதாவே, இந்த பாத்திரம், அதாவது அவருடைய இந்த பாத்திரங்கிறது அவரை குறிக்குது, இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். இந்த பாத்திரங்கிறது அந்த ஆவி ஆத்மா சரீரத்தோடு இருக்கிற அந்த ஃபுல் இது பாத்திரம். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். எதுக்காக இப்படி சொல்கிறாரு? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுனா, அதாவது ஜீவன் இதை விட்டு பிரியணும்னா அதை அது நீங்கள் கூடுமானால் நீங்கள் நீங்கபடி செய்யும். அவர் சொல்கிறாரு, நீங்கள் கூடுமானால் நீங்கபடி செய்யும். இப்போ உயிர் போகணுன்னா போட்டும். அவர் வந்து ஒரு இந்த இந்த வார்த்தை ஏன் சொல்கிறாருன்னா, உலக மக்களின் எல்லாருடைய பாவங்களையும் எல்லாருடைய சாபங்களும் எல்லாருடைய மீறுதலையும் தன்னுக்குள்ளே தந்த பாரத்துக்குள்ளே இந்த பாத்திரத்துக்குள்ளே சுமக்க போகிறார். அந்த பாத்திரம் அவர் அவர் ஃபுல்லாக எல்லாருடைய பாவங்களையும் எல்லாருடைய மீறுதல்கள், எல்லா அக்கிரமங்கள், எல்லா சாபங்கள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் தான் சுமக்க வேண்டுங்கிற பெரிய பாரம். அதை ஒரு நிமிஷம் நினைக்கும்போது, ஆண்டவரே, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். பாருங்க, இந்த ஒரு வார்த்தை அவர் நூறு சதவீதம் மனிதனாய் இருக்கிறான் என்பதை காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த வசனம். இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் தேவனாகவும் இருந்தார், நூறு சதவீதம் மனிதனாகவும் இருந்தார். அதாவது முப்பத்தி மூன்றரை வருட காலங்கள் அவர் இந்த பூமியிலே அவர் வாசம் செய்தபோது அவர் நூறு சதவீதம் மனிதனாக இருந்தார், நூறு சதவீதம் தேவனாக இருந்தார். இந்த நூறு சதவீதம் மனிதனாக இருந்தார் என்பதை நிரூபிப்பதற்காகவே இந்த ஒரு வசனம் பாருங்க. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். அடுத்த நிமிஷமே தன்னை தாழ்த்துறார் பாருங்க. ஆகிலும் இங்கே தான் நம்ம இதை நோட்டீஸ் பண்ணோம். ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. இதுதான் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ரோல் மாடலாக வாழ்ந்திருக்கிறார், நமக்கு ஒரு மாதிரியாக வாழ்ந்து காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார். பாருங்க, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. இது வந்து அவரோட சித்தம். அவர் மாமிசத்தின்படி ஒரு நிமிஷம் சிந்திச்சிட்டாரு. மாமிசத்தின்படினா மாமிச ரீதியானா அவர் சரீரம் பாடுபட போது, வலி வேதனைகளை சந்திக்கணும், உபத்திரங்களை ஃபேஸ் பண்ணும். அந்த மாமிச ரீதியான அந்த மா அந்த சரீரம் படுகிற வேதனை நினைத்து அவர் மனிதனாக இருப்பதனால் மனித அந்த மண் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மனிதனாக இருக்கிறார் என்பதை நிரூபிப்பதற்காகவே இந்த வசனம் பாருங்க. ஆண்டவர் நமக்காக தான் சொல்லியிருக்கிறார். நமக்கும் ஆண்டவர் வழியில பின்பற்றுகிற நமக்கும் சீசர்கள் நாம் நாம் ஆண்டோடைய சீசர்கள் அப்படின்றால் ஆண்டவர் வழியிலே நடக்கக்கூடியவர்கள். ஆண்டவர் எப்படி நடந்தாரோ, அவர் வாழ்க்கையில் என்னென்னா ஃபேஸ் பண்ணாரோ, ஆண்டவர் வழியிலே நடக்கிற நமக்கும் எல்லா அநேக காரியங்களையும் ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷன் வரும் பாருங்க. அப்ப ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஜெபம். நம்ம வந்து சுயம், நம்ம ஒருபோதும் சுயத்தில் எந்த முடிவோ, சுயத்தில் எந்த தீர்மானமோ, சுயத்தில் எந்த ஒரு நம்ம எந்த ஒரு காரியமும் சுயத்தில் எடுக்கவே கூடாது. சுயத்தில் நாம் சிந்தித்து முடிவு பண்ணி செயல்படுகிற எல்லா காரியமும் அது தீங்காக தான் முடியும், தீமைக்கு தான் விளைவிக்கும். நாம் தீய ஒருபோதும் நாம் சுய சித்தத்தின்படி சுய சிந்தனையிலே நாம் எந்த ஒரு செயல்பாடுகளையும் இறங்கவே கூடாது. ஆண்டவர் ஃபஸ்ட்டு சொல்றாரு, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். ஆமேன். உங்களுக்கும் எனக்கும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் பேசுவது என்னவென்றால், உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஆண்டவர் இம் இம்மீடியட்டாக இம்மீடியட்டாக தன்னை தாழ்த்துறாரு. அவர் அந்த சுயத்துக்கு அடுத்த செகண்டே அதுக்கு இடமே கொடுக்கல. இந்த பாத்திரம் நீங்கள் கூடுமானா நீங்கள் கூடுமா. அவர் வந்து வந்ததே, அதை வார்த்தையாகிய தேவன் மாமிசமாகி இந்த பூமிக்கு வந்ததே இந்த காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக தான். சிலுவையில பாடுபட வேண்டும், சிலுவையிலே உலக மக்களை எல்லாருடைய பாவங்களுக்காக தன்னையே ஒப்பு கொடுக்கிற அந்த காரியம் நிறைவேறுவதற்காகத்தான் இந்த பூமிக்கே தேவன் வந்தார் மனு உருவம் எடுத்து. ஆனால் அந்த மாமிச பிரகாரம், அதாவது மனித ரூபத்திலே அவர் மனுஷனாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மனுஷனாக இருந்தபோது அவர் அவருடைய சிந்தை எந்த அளவுக்கு, அப்ப ஒரு தேவனுக்கே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆகுது பாருங்க. என் பாத்திரம், அதை என் பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. பாருங்க, நல்லா சிந்தித்து பாருங்க. இவ்வேளை நாம் இந்த வசனத்தின் மூலம் உங்கள் ஒவ்வொருவரோடும், இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும், அடிமை பேசுகிற என்னோடும் ஆவியானவர் சொல்லுகிறது என்னவென்றால், நாம் ஒருபோதும் சுய சித்தத்திற்கு நாம் ஒருபோதும் நம்மளை விட்டு கொடுக்கக்கூடாது. சுய சித்தத்துக்கு நாம் நம்மளை அர்ப்பணித்து விடக்கூடாது. சுயம் எல்லாம் சாம்பலாய் மாற வேண்டும். நமக்கு எப்போ சுயம் சாம்பலாய் மாறுகிறதோ அப்போதான் ஆவியானவர் நம்மளை கொண்டு நடத்துகிறதை நாம் உணர முடியும். ஆவியானவர் நம்மளை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற சித்தம் தீர்மானம் எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய சுயம் சாம்பலாய் மாறும்போது மட்டுமே நம்மளால் நம்மளை கொண்டு ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆபிரகாம் எடுத்துக்கோங்க. ஆபிரகாம் எழுபத்தஞ்சு வயசு ஆபிரகாமுக்கு இருக்கும்போதே உனக்கு வந்து இது வானத்து நட்சத்திரங்களை போல் உனக்கு வந்து கடற்கரை மணல் போல் உனக்கு சந்ததியை தருவேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. அப்படி வரும்போது அவன் வந்து தனக்கு அந்த மாமிசத்தில் பலன் இருக்கிற போதெல்லாம் இது என்னுடைய வீட்டு விசாரணைக்காரன் எலியேசர் இது இருக்கிறானே, அவன் அவனை ஒரு ஒரு பிள்ளைங்கிற ஸ்தானத்தில் வச்சு அப்படியே சொல்லி பார்ப்பார். இஸ்மவேலை வந்து இஸ்மவேல் இருக்கிறானேன்னு சொல்லி அதை இது பண்ணி பார்த்தாரு. நோ, வாக்கு தத்தத்தின் பிள்ளை ஈசாக்கு, சாராள் வழியாக ஈசாக்கு வருவாங்க, அதான் வாக்கு தத்தத்தின் பிள்ளைன்னு ஆண்டவர். இது மீறி இடையில இது மனைவி சொன்னான்னு சொல்லி ஆகார ஒரு வந்து ஆகாரோட சேர்ந்து தான் இஸ்மவேல் பிறக்கிறாங்க. இப்படி அநேக காரியங்கள் சுயத்தில் எடுக்கிற முடிவுகள்னாலே ஆண்டவர் பார்த்தாரு, ஒரு பேசவே இல்லை. கொஞ்சம் எழுபத்தஞ்சாவது வயசு, எழுபத்தஞ்சுனா எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு பாருங்க, அவர் வந்து இருபத்தஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் ஆண்டவர் பேசவே இல்லை. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆண்டவர் அதுக்கப்புறம் வார்த்தை கொடுக்குறாரு. நீ வெளியே வந்து வானத்தை அண்ணாந்து பாரு, நட்சத்திரங்களை பார்த்து இந்த மாதிரி எண்ண முடியாதபடி உன்னோட கர்ப்பத்தை கனியை ஆசீர்வதிப்பேன், உனக்கு க கர்ப்பம் பிறக்கும், அடுத்த உற்பத்தி காலத்தில் பிள்ளை இது பிள்ளை பிறக்கும்னு சொல்லி சொல்கிறார். அப்போ வந்து சுயம் சாகணும். அந்த சுயம் சாகிற வரைக்கும் தான் ஆண்டவர் வெயிட் பண்ணுறாரு. அப்போ வந்து மாமிசத்தின்படி அந்த எழுபத்தஞ்சு வயசு இருக்கும்போதெல்லாம் மாமிச சுய பலன் இருக்கும்போது, சுய மாமிசம் சாகாமல் இருக்கும்போது மனுஷன் சுயத்தில் நிறையா திங்க் பண்ணி ஓடுகிற காரியங்கள் அநேகம் இருக்குது. அப்போ வந்து ஆண்டவர் வெயிட் பண்ணுறாரு. அந்த இருபத்தஞ்சு வருடங்கள் ஒன்றுமே பேசலை, ஆண்டவரோட வெளிப்பாடு எதுவுமே வரல. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, அதுக்கப்புறம் தான் ஈசாக்கு பிறக்கிறாங்க. அப்போ என்ன இதுலேருந்து நம்ம தெரியணும்னா, நம்ம சுயம் சாகணும். சுயம் வந்து முற்றிலுமாக அழியணும். ஆண்டவரே ஆய நான் வந்து சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, ஆண்டவரே உம்மோட நான் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, உம்மோட மரித்திருக்கிறேன், நான் இப்போ உம்மோட இது பிழைத்திருக்கிறேன், நான் இப்போது மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது நான் மரித்த போது, நான் இப்போ மரிச்சிருக்கேன் ஆண்டவரே அப்பா, நான் வந்து நாளில் கிறிஸ்துவே எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார், நான் இப்போது மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பாருங்க, பவுல் அதை சொல்கிறாரு. நமக்கு எப்போதுமே அந்த சிந்தை வேண்டும். நாம் அந்த சிந்தையில் எப்போவுமே இருக்கணும். ஏசப்பா நமக்குள்ளே வாழ்கிறார். நம்ம என்றைக்கோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. நம்மளுடைய சுய சித்தமோ சுய திங்கிங்கோ ஒன்றுமே கிடையாது, நத்திங். நம்ம ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் தான் நமக்குள்ளே இருந்து அவர் தான் நம்மளை வந்து நடத்திட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த உணர்வோட கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். நம்ம சிலுவையில் கிறிஸ்துவோட கூட சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. அந்த உணர்வு எப்பவுமே நமக்குள்ள இருக்கணும். ஆயினும் பிழைத்திருக்கிறேன். நான் இப்போ பிழைச்சிருக்கிறது எதுக்கு? சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, இனி நான் அல்ல. இந்த இடத்துல இனி நான் அல்லன்னு சொல்றதுல இனி என்னோட சுயம் அல்ல, சுயம் சிந்தை அல்ல, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அல்லேலூயா. கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் செய்கிறார். அவர் தான், அவர் கொடுக்குற ஜீவன், அவர் கொடுக்குற பலன், அவருடைய பலத்தில் தான் நான் ஓடுறேன், உழைக்கிறேன். அப்போ கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் நான் இப்பொழுது மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ, நான் இப்பொழுது மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஆமென். பவுல் இந்த சிந்தையில தான் அவர் சொல்றார். கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் பார்த்தோம் என்றால் இந்த வசனம் சொ போடப்பட்டிருக்கிறது. நாம் எப்பொழுதுமே இந்த சிந்தையோட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ரோல் மாடலாக காண்பித்துட்டு அவர் இந்த காரியம் உபத்திரத்துக்கு தன்னை அர்ப்பணித்தார். சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. Complete surrender to God. இதுதான் ஃபுல்லாக முழுமையாக ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்கணும். அதுதான் ஆண்டவர் திரும்ப திரும்ப நம்மிடையில் எதிர்பார்க்கிறார். இந்த சிந்தையோடு நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஜனவரி மாதத்தின் பதினாலாம் தேதி காண கிருபை செய்திரே, நன்றி அப்பா. ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி தகப்பனே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா, வேலை கூட ஆண்டவரே இந்த நாளுக்கு விரோதமாக செயல்படுகிற அப்பா, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகள் நசனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, மகளை ஆண்டவரே நீங்கள் பலப்படுத்துங்க ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா, சரீரத்திற்கு எல்லா பலங்களும் எடுத்து போடுங்க அப்பா. உன்னத பலத்தில நிரப்பக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. பெரிய காரியங்களை சேவைக்காய் நன்றி, அதிசயங்களை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், அற்புதங்கள் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, வேலையில் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே ஆவியானவரே நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா அப்பா. நீர் ஆண்டவரே அப்பா எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே அநேக காரியங்களை வெளிப்படுத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்தமே ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.